ஐஸ்வர்யம்.
Doctor Shivraj here.
ஏய் சிவா, நான் டாக்டர் சாமிநாதன் பேசுறேன்பா.
Doctor who?
Doctor Saminathan. ஓ, உனக்கு சாமிநாதன்னா புரியாது. Doctor Sam from Kilpauk, Chennai man.
Hey Sam, எப்படிமா இருக்க? What a surprise! சென்னையில எப்படி இருக்கு? கீழ்பாக் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்குப்பா. Let's cut the pleasantries man. எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணுமே.
சொல்லுமா, what can I do for you?
என் ஹாஸ்பிட்டல்ல ஒரு ட்ரிக்கி கேஸ் பா. என் பேஷண்ட் ஒருத்தருக்கு ஒரு ரிசர்ச் வழியா நீ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
Oh my, என்னோட ரிசர்ச் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னாக்கா absolutely with pleasure Sam, with pleasure.
Thank you, thank you.
Now tell me about your patient.
சொல்றேன். பிறந்த 10-11 மாசம் ஆன குழந்தைக்கும் என் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் ஒன்றும் இல்லப்பா, பிஹேவியர் வைஸ்.
பா பா, ஏன்பா இப்படி எல்லாம் நடந்துக்கிற? என்னால தாங்க முடியலப்பா. உனக்கு என்ன புத்தி பேலன்ஸ் கொடுத்தா பைத்தியம் பிடிச்சது உனக்கு?
சந்தேகம் வேறையா? பைத்தியம் தான் பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு உங்க அப்பாவுக்கு.
போமா, தாத்தா ஒண்ணும் பைத்தியம் இல்ல.
போடி, ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசுற, உனக்கு ரொம்ப தெரியுமா?
தெரியுமா, நல்லா தெரியும். தாத்தா பைத்தியம் இல்ல.
ஏ தீபிகா, போகல, ஏதாவது பேசினா அப்புறம் பலான்னு வச்சிரு.
நீ தான் நடிக்கிற. தாத்தா நடிச்சிருக்காரா? தாத்தா நல்லவா, பைத்தியம்லாம் இல்ல.
தாத்தா அடிக்காதடி அடிக்காது, பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டலாண்டு தன் குழந்தைய மண்ணோட மண்ணா சேர்த்து மிதிச்சான் பாரு ஒரு பேவன். அதே மாதிரி ஒன்னையும் ஒரு நாள் ஒரு நாள் மிதிச்சிடும்.
பாத்தியாப்பா பாத்தியாப்பா, எப்படியெல்லாம் உன்னை பத்தி பேச வச்சுட்ட. ரஞ்சினி பிளீஸ்
ஆமா ஸ்ரீராம், இவர் பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தோன்றது. இவரை இப்படியே விட்டு வச்சா வீட்டுல இருக்க எல்லாத்தையும் அழிச்சு நம்மளையும் அழிச்சு இந்த வீட்டையே ஒரு நாளைக்கு அழிச்சிட்டு வரோம்னு எனக்கு பயமா இருக்கு.
போய் யார் பாரு. பா பா பிளீஸ், யாரோ வராங்க. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இப்படி உட்காந்துக்கோ, இல்லைன்னா உள்ள போயிடுப்பா. என்னப்பா? சரிப்பா, நீ போக வேணாம், தயவு செய்து நீங்க அப்படியே நில்லு. வராவா இருந்தா என் மானத்தை வாங்கிடாதப்பா, அது போதும். யாருமா?
பக்கத்து பிளாட்ல இருந்து அசோக் வந்திருக்காரு,
சரி வர சொல், வர சொல்.
வாங்க.
வா ஷோ.
என்ன எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? நான் ஏதாவது வரக்கூடாத நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்றேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. தோ இவரை விடவா ஒருத்தர் எனக்கு தொந்தரவு கொடுத்துட முடியும்.
ஏன்பா என்னாச்சு?
என்ன பண்ணிருக்காருன்னு நீங்களே உள்ள போய் பாருங்க.
உள்ள போய் என்னோட ஜிம்மை பாரு, பாம் பிளாஸ்ட் ஆயிருக்கும்னு சந்தேகம் வந்துரும்.
என்னப்பா சொல்ற?
இன்னும் குறை காலம் இவரை வச்சுட்டு எப்படிதான் காலம் தள்ள போறோமோ தெரியல.
ரஞ்சினி, அடுத்த வாரம் அந்த மெட்ராஸ் ஹாஸ்பிட்டல்ல அட்வான்ஸ் ஸ்கேனிங் மிஷின் கமிஷன் பண்ணிடுவாளா?
அங்க கூட்டின்னு போய் 5 லட்சம் 6 லட்சம் செலவு பண்ண போறியாக்கும். ஒண்ணும் பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் இப்படிதான்னு சொல்லிட்டா.
அதுக்காக அதுக்காக அப்போ இப்படியே விட்டுட முடியுமா சொல்லு?
அப்ப நாம
என்ன ஸ்ரீராம் இது? ஜிம்ல இப்படி டேமேஜ் ஆயிருக்கு, அந்த ரூம்ல இருக்க பெரிய நிலக்கண்ணாடி உடைஞ்சிருக்கு, ட்ரெட்மில் பேனல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கண்டமேனி திறந்து கிடக்கு. நீ சொன்ன மாதிரி ரூம்குள்ள பாம்பிளாஸ்ட் ஆன மாதிரி இருக்கு.
எல்லாம் அதோ இவர் பண்ண வேலைதான்.
இவரால எப்படி பண்ண முடியும்? அவரால தன்னோட கையை கூட அசைக்க முடியலையே.
கையா அத கால் இருக்குல்ல, கை வராம வாய் பேசாம அந்த சக்தி எல்லாம் கால்ல இறங்கி இருக்கு. கால்ல அசுர பலம் எல்லாத்தையும் காலாலே துவம்சம் பண்ணிருக்காரு.
ஐயோ ஸ்ரீராம், கால் அடிபட்டு இருக்காரு பாரு.
ஐயோ தாத்தா, ரத்தம் வருதே, வலிக்கிறதா?
வலிக்கட்டும் வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும். ஏன்பா ஏன் இந்த வேண்டாத வேலையெல்லாம் உனக்கு? என் ஜிம் உன்னை என்ன பண்ணுச்சு? எதுக்காக எல்லாத்தையும் உடைச்ச நீ? ரஞ்சினி போய் பஞ்சியம் ரெட்டலையும் கொண்டா.
ஏன்பா பாவப்பா,
யாரு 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 பாவம்? நான் தான் பாவம். நான் பண்ணிய பாவம் தான் என் பக்குவ ரூபத்துல வந்து என்னை படுத்தி எடுக்கிறது. கொஞ்சம் உட்காரியா, கொஞ்சம் உட்காரியா?
பாத்து பாத்து.
அந்த காலுக்கு வைத்தியம் பண்ணலன்னா அது வேற செப்டி கை நல்லா இருக்கிற காலையும் எடுக்கும்படி ஆகிட போகுது.
என்ன ஸ்ரீராம் இப்படி பேசுற?
பின்ன என்னப்பா இவரால நான் படுற பாடு இருக்கே.
சரிப்பா சரிப்பா. சொல்ல நினைச்சேன். உனக்கு கதிரி சாக்ஸ் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இன்னைக்கு ஈவினிங் அவரோட கச்சேரிக்கு எனக்கு 2 டிக்கெட் கிடைச்சது. சரி அதான் உனக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். நீனும் ரஞ்சினி வேணா போயிட்டு வாங்கினேன்.
போதுமே, இவரையும் தீபிகாவையும் தனியா ஆத்துல விட்டுட்டு போடுற. நாங்க போயிட்டு வரதுக்குள்ள குழந்தை ரெண்டா கிழிச்சாலும் கிழிச்சு போட்டுருவேன். பாக்கிறத பாருங்க.
இப்படி எல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்றாரோ என்னவோ.
அது என்ன கன்றாவியோ, எப்பவும் மூஞ்சில ஒரே எக்ஸ்பிரஷன் தான்.
பாவம்பா, பி சிம்பத்தட்டிக். டிக்கெட் இங்க வைக்கிறேன், நான் வரேன், போயிட்டு வரேன்.
நான் உன்கிட்ட எவ்வளவோ எதிர்பார்த்தேன்பா. ச்சே, எல்லாம் இப்படி தலைகீழாயிடுச்சே. வா வா, இந்த பாரு, இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது ஏடா கூட பண்ண அடுத்த நிமிஷம் உன்னை கொண்டு போய் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு தான் மறுவேளை.
அத செய் ஸ்ரீராம், அத முதல்ல செய். என்ன பாக்குற? என்னைக்கு நீ அதை செய்யறியோ அன்னைக்குதான் நான் நிம்மதியா தூங்குவேன்.
ஐயோ தாத்தா!
ஐயோ தீபிகா, எல்லாத்தையும் ஓட்டு போட்டு தொடச்சு உடச்சு தொலைச்ச. ஐயோ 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 ஐயோ, ஏ நேத்தாண்டி உங்க அப்பா இதை 5000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தா. குட்டியூண்டு ஆலமரம் உழுதெல்லாம் கூட அழகா இருந்ததே.
ஆமாமா, தாத்தா அத கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தாரா, ரொம்ப அழகா குட்டியூண்டு ஆலமரம் என்னாக்கல தாத்தா அப்படின்னு கேட்டேன். திடீர்னு காலால கீழே தள்ளி உடச்சாருமா.
சந்தோஷமா சந்தோஷமா? எதுக்கு வீட்டுல இருக்க எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறீங்க? ஒரு கொல்லிக்கட்டை கொண்டு வந்து தரேன், ஒரே இடம் எல்லாத்தையும் கொல்லிக்கிறீங்களா? ஏய், எங்கடி உங்க அப்பா?
கீழே காத்தடிக்க போயிருக்கா.
ஸ்ரீராம், கொஞ்சம் மேல வரியா? உங்க வந்து உங்க அருமை அப்பா என்ன காரியம் பண்ணிருக்காருன்னு பாரு. என்னத்த சொல்றது, என் வயிறு எரியுது. வா, நீயே நேரம் வந்து பாரு. வரட்டும் உங்க பிள்ளை இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஏய், உனக்கு வேலை மண்ணை கத்து கம்ப்யூட்டர்ல ரைம்ஸ் போட்டு கொடுத்து கேட்க சொன்னல, இங்க வந்து உங்க அருமை தாத்தா என்ன பண்ணாரு பார்க்க வந்தியா? வந்தது வந்து இந்த பூந்தொட்டி உடைக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மூதை மூதை, உனக்கு என்ன இதுக்கெல்லாம் சாமர்த்தியம்?
இல்லம்மா, தாத்தாவுக்கு ரைம் சொல்லி காட்டிட்டு இருந்தேன்.
கிழிச்ச நீ சொன்ன ரைம்ஸை கேட்டு உங்க தாத்தா கை தட்டி தூக்கி வச்சுட்டு உனக்கு சிரிக்க போறாரோ வச்சுட்டு.
தாத்தாவுக்கு கை சரியாயிடுச்சுன்னா நான் சொல்ற ரைம்ஸ கேட்டு கை தட்டி ரசிச்சு என்னை தூக்கி வச்சுன்னு கொஞ்சுவாரு. இல்ல தாத்தா?
என்னாச்சு ரஞ்சினி?
பார்,
ஐயோ, என்னோட பொன்சாய். ஓ, சுக்குநூறா உடைச்சிட்டியப்பா, சுக்குநூறா உடைச்சிட்டியே. எதுக்கு எதுக்கு உடைச்ச? ஐயோ, பொன்சாயில ஆலமரம் வேணும்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணி இதை வாங்கினேனே, நிமிஷமா உடைச்சிட்டியே. என்னப்பா என்னப்பா நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? ரஞ்சினி சொல்ற மாதிரி எங்களையும் அழிச்சிட்டு இந்த வீட்டையும் அழிச்சிடுவா போல இருக்கே. பச்சை மரம்பா, பச்சை மரம். இப்படி உயிரோட இருக்கிற பச்சை மரத்தை இப்படி அநியாயத்துக்கு கொன்னுட்டியேப்பா.
ஏற்கனவே என்ன பாவம் பண்ணி இந்த கையும் வாயும் வழங்காம போயிருக்கோம். இந்த பா ஸ்ரீராம், இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாது.
எனக்கு மட்டும் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கியா? ஆச்சு ஆச்சு, இன்னும் ஒரே ஒரு நாள் பொறுத்துக்கோ. நாளைக்கு மெட்ராஸ் ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன்.
அடுத்த நிமிஷம் எதை உடைப்பாரோன்னு தெரியல. 24 மணி நேரம் பொறுத்துக்க சொல்ற.
இப்போ என்ன என்ன பண்ணணுங்கிற?
ஒரு சங்கிலி எடுத்து கட்டி போடு.
ரஞ்சினி, பெத்த அப்பா ரஞ்சினி, பெத்த அப்பா, பெத்த அப்பா போய் ஒரு நாயை கட்டி போட சொல்ற மாதிரி சங்கிலியால கட்டி போட சொல்ற.
நான் ஒன்றும் நான் என்ன சொல்லலையே. கோவில்ல யானையை கட்டி போறது இல்லையா? பலத்துல அவர் யானை மாதிரி தான்.
அம்மா, அம்மா, தாத்தாவை கட்டிலாம் போட வேண்டாமா, எதையோ உடைக்காம நான் பாத்துக்கிறேம்மா.
நல்லா அக்கறையா பேசுடி. இதை உடைக்கிறப்ப பார்த்துட்டு தானே இருந்த.
சரி விடுங்க, சரி விடுங்க. நல்ல வேலை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா போயிடுது. நிமிஷம் கூட அப்பா விட்டு நகராம கண் குத்தி பாப்பா நான் அவரை பாத்துக்கிறேன். போருமா?
நான் போதுமான இன்னும் எல்லாம் எனக்காக செய்யற மாதிரி எல்லாம் சொல்றேன்.
தப்பா சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன். எனக்காக தான் செய்யறேன், நம்ம எல்லாருக்காக தான் செய்யறேன். போருமா? அப்பா அப்பா, இந்த பாருப்பா, இந்த பாரு. நாளைக்கு காத்தால 9 மணிக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வண்டி வந்துருப்பா. ரெடியா இரு. கடைசி நேரத்துல முரண்டு பிடிச்சி என் உயிரை எடுக்காதப்பா. அப்புறம் இப்ப இன்னும் சொல்லிடுறேன், அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல வேற எதையாவது உடைச்ச அப்புறம் மெட்ராஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வண்டி வராது, நிச்சயம் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வண்டி வரும். வண்டி வரும்.